தங்கமே, தன்னிலவே, தன்பொதிகை சாரலே, சிங்கமே என்று அழைத்து சீராட்ட தாய் தவிர சொந்தமென்று வாறு இல்லை. துணை இருக்க மங்கை இல்லை, தூயமணி மண்டபங்கள் தோட்டங்கள் எதுவும் இல்லை. ஆண்டி கையில் ஓடிருக்கும் அதுவும் கூட உனக்கில்லையே என்று கண்ணதாசன் பாடிய தலைவரின் பெரும்புகழ் பாட மாநில கொள்கை பரப்பு செயலாளர் அருண் ஜெயசீலன் அவர்கள்.
என் உயிரோடும் உணர்வோடும் உடலோடும் கலந்திருக்கிற அன்னை தமிழுக்கு எனது புரட்சி வணக்கங்கள். தாழ்ந்து வீழ்ந்து கிடக்கிற அன்னை தமிழ் சமூகத்தினுடைய விடுதலைக்காக பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு மாற்று அரசியல் புரட்சியை செய்து கொண்டிருக்கிற Naam Tamilar கட்சி இந்த சிவகாசி மண்ணிலே எழுத்தறிவித்த இறைவன் தாத்தா பெருந்தலைவர் பெரும்புகழை போற்றுவோம் என்கின்ற புகழுரையை செய்து கொண்டிருக்கிற Naam Tamilar கட்சியினுடைய கள போராளிகளிலே எத்தனை தம்பிகள், நாடார் வீட்டு தம்பிகள், கோனார் வீட்டு தம்பிகள், வன்னியர் வீட்டு தம்பிகள், செட்டியார் வீட்டு தம்பிகள் என்று எனக்கு தெரியாது. அப்படித்தான் இந்த தம்பிகளிலே எத்தனை தம்பிகள் தேவர் வீட்டு தம்பிகள், தேவேந்திரர் வீட்டு தம்பிகள், பள்ளர் வீட்டு தம்பிகள், படையாட்சி வீட்டு தம்பிகள், கள்ளர் வீட்டு தம்பிகள், கம்மாளர் வீட்டு தம்பிகள் என்று எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு உறுதியாக தெரியும், இந்த தம்பிகள் எல்லாம் தமிழ் தேசிய இனத்தின் பிள்ளைகள் என்பது மட்டும் எனக்கு உறுதியாக தெரியும். ஏன் இந்த தம்பிகள் எல்லாம் தமிழ் தேசிய இனத்தின் பிள்ளைகள் என உறுதிபடி சொல்லுகிறேன் என்றால், இவனுக்கு தலைவன் மேதகுவே பிரபாகரன், இவனுக்கு அண்ணன் செந்தமிழன் சீமான். சாதி கடந்து மதம் கடந்தவன் மட்டும்தான் இந்த களத்திலே நிற்க முடியும். ஆகவேதான் உறுதிபட சொல்லுகிறேன், இந்த தம்பி தங்கைகள் எல்லாம் தமிழ் தேசிய இனத்தின் பிள்ளைகள் என்று. வரலாற்றில் நம்மை இனமாக படுகொலை மூலமாக மட்டும் நம்மளை அழிக்கவில்லை என்பதை என் அறிவார்ந்த தமிழ் சமூகம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த திராவிடர்களும் ஆரியர்களும் நம்மை வரலாற்றிலிருந்து புறக்கணிக்கிறார்கள். முக்கியமாக தமிழ் இன அடையாளங்களில் இருந்து நம்மளை அழிக்கிறார்கள். ஏன் தமிழ் இன அடையாளங்கள் அழிக்கப்படுது? அப்பதான் நீ வரலாற்றிலிருந்து நகர்த்தப்படுவ. உன் வரலாற்றிலிருந்து உன்னை எடுத்து விட்டால் நீ அவ்வளவுதான், உன் இனம் முடிஞ்சு போச்சு. உனக்கென்று ஒரு வரலாறு இல்லை, உனக்கென ஒரு தனித்த அடையாளங்கள் இல்லை என்றால் முடிஞ்சிருச்சு உன் இனம். அப்படித்தான் இப்ப கூட கவனிச்சுக்க, மதுரையில இப்ப கூட கவனி, அந்த வைகை ஆத்துக்கு பக்கத்துல வைகையினுடைய அந்த கரையிலிருந்து தொடங்கக்கூடிய மேம்பாலத்தினுடைய விரிவாக்கம் அப்படிங்கிற பேர்ல மொத்தம் ஆறு சிலைகளை எடுக்கிறான். ஒரு சிலை இல்ல, ரெண்டு சிலை இல்ல, மேம்பால விரிவாக்கம் சொல்லி ஆறு சிலைகளை எடுக்கிறான். அதுல முத்தாய்ப்பாக நம்முடைய தமிழன்னை சிலை.
நாடகத்தந்தை சங்கரதாஸ் சுவாமிகளினுடைய சிலை, உவே சாமிநாத ஐயருடைய சிலை, கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளையினுடைய சிலை, இப்படி ஆறு சிலைகள் எடுக்கப்படுது, நினைவு தூண் உட்பட. சரி, மேம்பால கட்டுமான பணி உங்களுக்கு தொந்தரவா இருக்கு, இந்த சிலைகள்லாம் எடுக்கிறீங்க, எங்கடா வைப்பீங்கன்னு கேட்டா எல்லாத்தையும் கொண்டு போய் ஒரு காம்பவுண்டுக்குள்ள வைக்கிறான். தமிழனை சிலை இருப்பது உங்க எல்லாருக்கும் தெரியும். தமுக்க மைதானத்துல அதோடைய முன்பகுதியில தமிழனை சிலை இருக்குது. அது மேம்பால பணிக்கு உங்களுக்கு தொந்தரவா இருந்தா பின்னால இருநூறு அடி சும்மா இருக்கு. நல்லா கவனிக்கணும். இவன் மேம்பால விரிவாக்கத்துக்காக இந்த சிலையை எடுக்கல, உன்னுடைய அடையாளத்தை பெயர்க்கணும், உன் அடையாளத்தை அழிக்கணும், அதான் நோக்கம். அப்ப தமிழன்னை சிலைக்கு பின்னாலையும் நாடகத்தந்தை சங்கரதாஸ் சுவாமிகளுடைய சிலைக்கு பின்னாலும் இருநூறு அடி முன்னூறு அடி சும்மா கிடக்கு. இவன் நினைச்சா அதை நகர்த்தி வைக்கலாம். ஆனா இவன் என்ன சொல்றான், அதுக்கு தொந்தரவா இருக்குன்னு எடுத்துக்கொண்டு போய் இவன் யாருக்கும் தெரியாத இடத்துல ஒரு உலக தமிழ்ச்சங்கம் கட்டி வச்சிருக்கான் பாரு, அந்த காம்பவுண்டுக்குள்ள கொண்டு வச்சிருவானா. நகர்த்தி வைக்கிறது பெருசா, அங்க இருந்து நான் மூணு கிலோமீட்டர் தள்ளி கொண்டு போய் அந்த வளாகத்துக்கு உள்ள வைக்கிறது எளிதா. இடம் இல்லைன்னா பரவாயில்ல, நான் பொய் சொல்லல, ஆய்வு செஞ்சுக்கோ. இந்த ரெண்டு சிலைகளுக்கு பின்னாலும் இருநூறு அடி இருக்கு. அப்ப நோக்கம் என்ன? அந்த ரெண்டு சிலை எடுத்து தெரியாத இடத்துல கொண்டு வச்சுட்டோம்னா இவன் வரலாறு, இவன் அடையாளத்தை அழிச்சிடலாம். இதே போலதான் ஊவே சாமிநாதையருடைய சிலையும் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளையுடைய சிலைக்கு பின்னாலும் இதே போல இருநூறு அடி இருக்கு. தல்லாகுளத்துல நீ பாத்துக்கலாம். தல்லாகுளம் பெருமாள் கோயிலுக்கு எதிர்த்தாப்புல இருக்கிற திடல்ல அதோடைய மூலையில தான் இருக்கு. நீ நகட்டி வைக்கணும்னா பின்னால இருநூறு அடி இருக்கு, ஆனா வைக்க மாட்டானா. அந்த ரெண்டு சிலையும் கொண்டு எங்க வைப்பான்னா, மதுரை நீச்சல் குளத்துக்கு பக்கத்துல ஒரு படிப்பகம் கட்டி வச்சிருக்காங்க, அதுக்கு பின்னால கொண்டு அது உள்ள கொண்டு வச்சிருவானா. இடமா இல்ல மதுரையில. நாங்க அங்க ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினோம், கைதானோம். அடுத்த நாள் போய் திங்கட்கிழமை சனிக்கிழமை ஆர்ப்பாட்டம் நடத்துறோம். திங்கட்கிழமை மாவட்ட ஆட்சியரை பார்த்து மனு கொடுக்கிறோம், இந்த சிலைகள் எல்லாம் அகற்றப்படுது, இப்படி கொண்டு போய் நீங்க ஒரு தெரியாத இடத்துல கொண்டு வைக்கிறீங்களேன்னு கேட்டப்ப அவர் இடம் இல்லைன்னு சொன்னாரு. மாறாக Naam Tamilar பிள்ளைகள் சொன்னோம், மதுரையில எல்லா சிலைகளுக்கும் இடம் இருக்குது, அந்த இடத்தை நாங்க காட்டுறோம் வாங்க ஐயான்னு கூப்பிட்டோம் ஆட்சியரை. மறு பேச்சு இல்ல, அமைதியா தலையை குனிஞ்சிட்டார். வரலாற்றிலிருந்து நீ புறக்கணிக்கப்படுற, உன் அடையாளங்கள் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இது சாதாரண விஷயம் இல்ல. நீ நினைக்கலாம் ஒரு சிலை தானே, ஆனால் உன் அடையாளங்கள் அழிக்கப்படுது. அதை மனசுல வச்சுக்க.
அதே தமுக்கம் மைதானத்துல சங்கரதாஸ் சுவாமிகள் பேர்ல ஒரு அரங்கம் இருந்துச்சு. அந்த அரங்கத்தை இடிச்சிட்டு ஸ்மார்ட் சிட்டிங்கிற பேர்ல புதுசா ஒரு கட்டடம் கட்டிக்கிறோம்னா, இருந்த கட்டடத்தை சங்கரதாஸ் சுவாமிகள் பெயர் இருந்த கட்டடத்தை இடிச்சிட்டு புதுசா ஒரு கட்டடம் அதே இடத்துல தான் கட்டினான். ஆனா கட்டி முடிச்சிட்டு அதுக்கு பேர் என்ன வைக்கிறான்? மதுரை மாநாட்டு மையம். சங்கரதாஸ் சுவாமிகள் பேரு முடிஞ்சிச்சு. ஏன்னா அது இருந்தா தானே இவன் யாருன்னு ஒரு கேள்வி வரும். அப்ப யாருன்னு ஒரு கேள்வி வந்தா இந்த இந்த பழம்பெரும் இந்த இந்த இனத்துல இப்படி ஒரு மனிதன் இருந்திருக்கிறான்டா கலை வடிவமான்னு முடிச்சிட்டான். ஆனா அதே ஸ்மார்ட் சிட்டில பெரியார் பேருந்து நிலையம் விரிவாக்கங்கிற பேர்ல இடிச்சிட்டு புதுசா பேருந்து நிலையம் கட்டிட்டு இதே மாதிரி வேற பேர் வைக்கல, அதே பேரை வைக்கிறான் பெரியார் பேருந்து நிலையம்னு. அப்ப எங்க நீ புறக்கணிக்கப்படுறேன்னு பாரு, எங்க நீ ஒழிக்கப்படுறேன்னு பாரு. பழங்கானத்தம் ரவுண்டானா, நாவலர் சோமசுந்தர பாரதியாருடைய சிலை மையமாக இருந்து ஒரு ரவுண்டானா இருந்துச்சு. அப்படியே தூக்குனா சோமசுந்தர பாரதியாருடைய சிலையை தூக்கி அந்த ரவுண்டானால ஓரமா வச்சுட்டு திருமலை நாயக்கருடைய நாற்காலியை கொண்டு வந்து நட்ட நடுவுல வச்சு ஒரு பத்து தூணை வச்சு நாயக்கரின் அடையாளத்தை நிறுவிட்டான். பாத்திமா கல்லூரியுடைய ரவுண்டானா வீரமாமுனியுடைய சிலை மையமா இருந்துச்சு, நகட்டி ஓரமா வச்சுட்டு கர்நாடகா மாநிலத்தினுடைய சின்னமான கெம்பை கொண்டு வந்து பாத்திமா கல்லூரி நடுவுல வச்சுட்டான். நீ அழிக்கப்படுறியா வளர்க்கப்படுறியா? நீ வளர்ந்து கொண்டிருக்கிறியா உன் வரலாறு வீழ்ந்து கொண்டிருக்கிறதா? சிந்திச்சு பாரு. ஆனா இந்த மேம்பால விரிவாக்க பணியில நேரு சிலையை மட்டும் எடுத்து எங்க கொண்டு வைக்கிறான்னா அதை மட்டும் கொண்டு போய் மதுரை மாவட்ட நீதிமன்றத்துல கொண்டு வச்சிருவாங்க அந்த சாலையில. அப்ப எடுக்கப்பட்ட சிலைகள்ல நேரு சிலையை தவிர எல்லா சிலையும் ஒரு காம்பவுண்டுக்குள்ள போயிருச்சு. நேரு சிலை மட்டும் நட்ட நடு வீதியில இன்னும் இருக்குங்கிறான். இதையெல்லாம் பார்த்து கொண்டு இதையெல்லாம் ஏற்றுக்கொண்டு நாம் இப்ப இருக்கிற அரசியலை தொடர போறோமா, ஒரு மாற்று அரசியல் சிந்தனையை கொல்ல போகிறோமான்னு பாத்துக்க. எங்க அண்ணன் சொன்ன மாதிரிதான், நாங்கள் ஜெயலலிதாவினுடைய ஆட்சியோடு போட்டி போட்டு போட்டி போட வரவில்லை, நாங்கள் எம்ஜிஆரினுடைய ஆட்சியோடு நாங்கள் போட்டி போட வரவில்லை, நாங்கள் கருணாநிதியினுடைய ஆட்சியோடு போட்டி போட வரவில்லை. எங்கள் அண்ணன் பலமுறை பதிவிட்டிருக்கிறார், நாங்கள் எங்கள் தாத்தன் காமராஜருக்கு போட்டியாகத்தான் எங்களுடைய ஆட்சி நடக்கும்னு. அந்த ஆட்சி தொடர வேண்டும் என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு படைப்போம் புதிய அரசியல் வரலாறு. Naam Tamilar.
தொடர்ந்து மாணவர் பாசறையின் மாவட்ட செயலாளர்.